வணக்கம். ஒருத்தர் வந்தார். பாஸு, உங்கள் ஃப்ரெண்டு கண்ணை அனுப்பிச்சி விட்டாப்புல, நீங்கள் நகைக்கடையெல்லாம் நிறைய நகை கடைக்கெல்லாம் போவீங்களாம், நிறைய பேருக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுப்பீங்களாம் அப்படின்னோன்னா, இப்போ யாருங்க நீங்கள் அப்படின்னோன்னா, இப்போ என் ஃப்ரெண்டோட பேரை சொன்னார். சரின்ட்டு இப்போ என்னங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டேன். நகை கடைக்கு போகணுங்க அப்படின்னாரு. அப்படியா, காசெல்லாம் வச்சுருக்கீங்களா? ஆ, கார்டு நிறையா வச்சுருக்கேங்க அப்படின்னா, சரி பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்தார் ஆள். சரிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போனோம்னா, எனக்கு கொஞ்சம் மச்சான் கிச்சான் சிங்கப்பூர் நகை எது துபாய் நகை அது அப்படின்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தெரியும். அதனால் என்னை நான் நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு போயிருக்கேன் கடைக்கு அப்படின்னோன்னா, அதை பார்த்துட்டு யாராவது சொல்லியிருக்காங்க போல இருக்கு. சரி வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனால் கடையில் உட்காந்தாரு. என்ன வேணும் அப்படின்னோன்னா, செயின் வேணும் அப்படின்னாரு. செயினா, சரி அப்படின்னா நான் சொன்னேன், கால் பவுனா அரை பவுனா முக்கால் பவுனா அப்படி ஒரு பவுனா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து கால் கிலோ வேணும் அப்படின்னாரு. கடைக்காரர் என்னை மேலேயும் கீழேயும் பார்த்தேன், என்ன கால் கிலோ, கால் கிலோ அரை கிலோ முக்கால் கிலோ எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் வாங்கிக்கிறேங்க. ஆ, நான் கேட்குறத நீங்கள் எடுத்து போடுங்க அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு கடைக்காரர் வந்து செயினை ஒரு 10 15 செயினை எடுத்துகிட்டு வந்து போட்டார். நான் கேட்டேன், பவுன் எவ்வளோங்கன்னு. 50,600 அப்படின்னு. அப்போ கால் கிலோவுக்கு கணக்கு பண்ணுங்க அப்படின்னோன்னா ஒரு 30-40 லட்ச ரூபாய் சொன்னார். 40 லட்சம் தான் சொன்னோம்னா இந்த ஆளை காணா எங்கங்க அப்படிங்கிறேன். அந்த ஆள் போயிட்டான், எஸ் ஆகிட்டான் அப்படின்னு. என்ன பஸ்ஸு கடைக்கு அடிக்கடி வரிய, எந்த மாதிரி ஆளையா கூப்பிட்டு வருது, அவன் பாட்டு கால் கிலோ அரை கிலோ முக்கால் கிலோங்கிறான். அதோட எவனோ சுற்றி விட்டுருக்கான் நம்மளை அப்படின்ட்டு மண்டையை கீழே போட்டு வந்தேன்.